ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு கிறிஸ்பியான ஜூசியான வவ்வால் ஃப்ரை, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ற ஃப்ரை வீட்லயே எப்படி பண்றது தான் பார்க்க போறோம். இந்த ஃப்ரை பண்றதுக்கு மூணே மூணு ஸ்டெப்ஸ் தாங்க நம்ம பண்ண போறோம். அவ்வளோ சிம்பிளா இருக்க போது இந்த ஃப்ரையோட ப்ராசஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டெப் ஒன், இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்றதுக்கு நான் ஒரு கிலோ வவ்வால் மீன் வாங்கியிருக்கேங்க. இது வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் கொண்டு வந்தது. எந்த மீனா இருந்தாலும் நீங்க ஆல்ரெடி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தீங்கனாலும் வீட்டில் வந்து ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய மீனா இருந்தா ஒரு அகலமான பாத்திரத்துல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அதை மிக்ஸ் பண்றதுக்கு வந்து ரொம்ப வசதியா இருக்கும். எடுத்து வச்சிருக்க மீன் மேல வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் என்னோட காரத்துக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னுமே காரம் வேணும்னா நீங்க நாலு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு முட்டை எடுத்து உடைச்சு மஞ்சள் கருவோடு சேர்த்து அதுக்குள்ள ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கையை வச்சு அந்த மசாலா தூளை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு கையில மசாலா தூள் பட்டுச்சு அப்படின்னா, மிளகாத்தூள்லாம் பட்டுச்சுன்னா கை எரியும் அப்படின்னா ஃபுட் சர்வ் பண்ணும் போதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த கிளவுசஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. ஸோ நான் அதை அப்படியே தான் மிக்ஸ் பண்றேன். ஸோ இந்த சால்ட்டு, எக்கு அண்ட் மசாலா இது வந்து எல்லா ஃபிஷ்லேயுமே நம்ம வந்து படணும். அதனால அதை ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எல்லா எல்லா ஃபிஷ்லையும் படுற மாதிரி கொஞ்சமா ஒன்று ஒன்றா எடுத்து ஃபிஷ்ஷோட ரெண்டு சைடையும் திருப்பி திருப்பி நீங்க வந்து மிக்ஸ் பண்ணணும். முக்கியமா அந்த எக்குமே கூட வந்து எல்லா இடத்துலையுமே படணும். அதனால அதை தொட்டு தொட்டு நான் இப்போ மிக்ஸ் பண்ற மாதிரி நீங்க ஒன்று ஒன்றா எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, எல்லா மீன்லயுமே ஃபுல் மசாலா பட்டிருக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ அதனால இதுதான் வந்து ஸ்டெப் நம்பர் டூ. கொஞ்சம் பொறுமையா மசாலா வந்து எல்லா ஃபிஷ்லயும் படுற மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நீங்க வந்து அதை மூடி ஊற வைக்கணும். ஸோ that அந்த மசாலா காரம் எல்லாமே வந்து எல்லா மீன்லயுமே வந்து நல்லா இறங்கிடும். இந்த ஸ்டெப்பு முடியும் போது எல்லா ஃபிஷ்ஷும் நல்லா மசாலால ஊறி அப்படியே ஃப்ரை பண்ண இது மாதிரி ரெடி ஆயிடணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்பர் த்ரீ, அதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ இந்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய தோசை டவா வச்சுக்கோங்க. கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் விட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு அந்த எண்ணெயை நல்லா தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா போட்டு வச்சிருக்க மீனெல்லாம் எடுத்து அந்த டவால வைங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லயே இருக்கணும், இல்லாட்டி டக்குன்னு அடி பிடிச்சிரும். சம்டைம்ஸ் வந்து மீன் உள்ள வேகாம இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு மீனை வந்து கொஞ்சம் நல்லா வேக விடுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு ஒரு மீனையும் மெதுவா திருப்பி விடுங்க. ஏன்னா அந்த ஃபிஷ் வந்து வேகிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்காது. நமக்கு வந்து இந்த ஸ்லைசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாதான் இருக்கு. அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே அது வெந்துடும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல இருந்தாலே வந்து ஒரு சைட்ல நல்லா வெந்திருக்கும். ஸோ அதை பொறுமையா வந்து அதை வந்து திருப்பி விடுங்க. ரொம்ப தின் ஸ்லைசஸ்ங்கிறனால நீங்க கொஞ்சம் ஃபாஸ்டா எடுத்தீங்கன்னா அந்த ஸ்லைஸ் உடையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த சைட்லயும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வேகட்டும். நீங்க ஃபிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் பத்தல, இன்னும் கொஞ்சம் சால்ட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ வெந்துட்டு இருக்கும்போது லேசா சால்ட் எடுத்து அப்படி லைட்டா நீங்க வந்து அது மேல தூவி விடலாம். ஃபிஷ்ல தூவி விட்டு ரெண்டு சைடும் திருப்பி பரட்டி போட்டு எடுத்தீங்கன்னா சாப்பிடும்போது சால்ட் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை நமக்கு சர்வ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்க இந்த ஃபிஷ் ஃப்ரை சர்வ் பண்ணும்போது வந்து வெங்காயம் அது கூட ஒரு ஹாஃப் லெமனும் வச்சு அதுக்கு மேல பிழிஞ்சு சாப்பிட்டா இந்த ஃபிஷ் ஃப்ரை செம்ம டேஸ்டா இருக்கும். அப்படியே ஹோட்டல் ஸ்டைல்ல இருக்கும். இன்ஃபேக்ட் அதை விடவே பெட்டரா இருக்கும் வீட்டில் பண்ணும்போது. இந்த ஃபிஷ் ஃப்ரையை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends, bye.